எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். மார்க்கெட்ஸை பொறுத்த வரையும் இன்றைக்கி பெரிய லெவலில் எதுவும் இல்லை, ஃப்ளாட் ஓப்பனிங் தான் மார்க்கெட்டு. ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆன மார்க்கெட் ஓரளவுக்கு கன்சாலிடேஷன்லேயே தான் இருந்துச்சு 12 மணி வரையும். 12 மணிக்கு மார்க்கெட் சடனாக அப் சைடில் மூவ் ஆயிருச்சு. ஒரு 150 பாயிண்ட்ஸ் கிட்ட மூவ் ஆகிட்டு கடைசியில் ஒரு 80 பாயிண்ட்ஸ் கிட்ட வந்து க்ளோஸ் ஆயிருக்கு நிஃப்டி. மார்க்கெட்ஸை பொறுத்த வரையும் இன்றைக்கி பாசிட்டிவாக தான் இருந்துச்சு. கடைசி ஒரு 2 நாளாக சின்ன ஒரு கன்சாலிடேஷனில் இருந்துச்சு. இன்றைக்கி லைட்டாக ஒரு பாசிட்டிவ்க்கு போயிருக்கு. நெக்ஸ்ட் பேங்க் நிஃப்டி. பேங்க் நிஃப்டியும் அதே மாதிரி தான், லைக் ஃப்ளாட் ஓப்பனிங் மாதிரி தான் இருந்துச்சு. ஓரளவுக்கு நார்மலாக போயிட்டு இருந்துச்சு. டிகேவும் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. 12 மணிக்கு சடன் ஸ்பைக்கு ஆக்சுவலாக சொல்லணும் அப்படின்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக பேங்க் நிஃப்டி ஒரு 300 பாயிண்ட்ஸ் கிட்ட மூவ் ஆனோடனே நல்ல ஒரு சடன் ஸ்பைக் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பொறுமையாக டவுன் சைடில் வர ஆரம்பிச்சிருச்சு. ஆல்மோஸ்ட் மார்க்கெட்டு ஓரளவுக்கு லைட்டாக பாசிட்டிவில் க்ளோஸ் ஆகிருக்கு ரெண்டு மார்க்கெட்டுமே. பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரையும் ஒரு 110 பாயிண்ட்டும், நிஃப்டியை பொறுத்த வரையும் ஒரு 80 பாயிண்ட்டு. ப்ரைஸ் வைஸில் ப்ரீமியம் பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பன் ஆனது ஒரு 340 பாயிண்ட் ஓப்பன் ஆகி நல்ல ஒரு 130 பாயிண்ட்ஸ் கிட்ட வந்துருச்சு ப்ரீமியம். 130 கிட்ட வந்துட்டு சடனாக ஒரு 350க்கு ப்ரீமியம் போயிருச்சு. போயிட்டு அதுக்கப்புறம் தான் கீழே வந்துச்சு. யாருன்னா பேங்க் நிஃப்டியில் ட்ரேட் பண்ணியிருந்தால் இன்றைக்கி எஸ்எல் அடிச்சிருக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்ட்ராடே ரொம்ப ரிஸ்கியாக இருந்திருக்கலாம். அதுவும் இல்லாமல் மந்த்லி எக்ஸ்பைரி. நாளைக்கு நிஃப்டி எப்படி இருக்க போகுது அப்படின்றது தெரியல. நிஃப்டியோட ப்ரீமியம் இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஓப்பனிங் 200 கிட்ட ஓப்பன் ஆச்சு. க்ளோசிங் வந்து 144 கிட்ட க்ளோஸ் ஆயிருக்கு. ஒரு டீசெண்டான டிகே தான் இன்றைக்கி. பட் எப்படி பார்த்தாலும் ஒரு 80 பாயிண்ட்ஸ் கிட்ட காமாவே மூவ் ஆயிருச்சு. ஸோ ஓப்பனிங்கில் யாருனா ஸ்டாடல் போட்டிருந்தா ரியலைஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்திருக்கும். காஸ்ட் டு காஸ்ட் இல்லைனா லைட்டாக தான் ப்ராஃபிட்டில் இருந்திருக்கும் எனக்கு தெரிஞ்சு. நெக்ஸ்ட் வீக்கு ஸ்டேடல் நல்ல ஒரு டிகே எண்ட் ஆஃப் the டேயில் நான் வந்து வச்சிருந்த பொசிஷனை க்ளோஸ் பண்ணது காரணமே அதுதான். ஏன் கடைசியில் நெக்ஸ்ட் வீக் ஸ்டேடல் வந்து நிஃப்டியில் நிறைய டிகே ஆச்சுன்னு எனக்கு தெரியல. ஆல்மோஸ்ட் ஒரு 20 பாயிண்ட் டிகே ஆயிருச்சு கடைசி ஒரு ஆஃப் அன் ஹவரில், ஏன்னு தெரில. பட் கரண்ட் வீக் ஸ்டேடலில் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஒன்றும் பெரிய டிகேலாம் இருந்திருக்காது. இது ஒரு 7-8 பாயிண்ட் தான் டிகே ஆச்சு. அது 20 பாயிண்ட் டிகே ஆயிருச்சு. அதுவே என் பொசிஷனை நான் க்ளோஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளிருச்சு. ஏன்னா நான் பை பண்ணி வச்சிருந்தது எல்லாமே next week, current week sell பண்ணி வச்சிருந்தேன். அதில் எதுவும் டிகே இல்லை. நெக்ஸ்ட் வீக்கு நல்லா டிகே போயிருச்சு. என் பொசிஷன் ஒரு 3 மணி 2:45 வரையும் காஸ்ட் டு காஸ்ட்டில் தான் இருந்துச்சு. சடனாக இந்த மாதிரி வந்தோடனே என் பொசிஷன் திரும்பி ஒரு 40,000 ரூபா லாஸ்க்கு போயிருச்சு. ஸோ அதனாலேயே நான் பொசிஷனை க்ளோஸ் பண்ணிட்டேன். ஸோ நான் எல்லா பொசிஷனும் வச்சுருந்தது பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும், நான் கேலண்டர் தான் வச்சுருந்தேன். கேலண்டர் ஒரு 4-5 கேலண்டர் வச்சுருந்தேன். எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டேன். ஸோ க்ளோஸ் பண்ணது வந்து அரௌண்ட் ஒரு 40K கிட்ட லாஸ்ட்டில் க்ளோஸ் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன் எல்லா பொசிஷனும். பட் இங்கே காமிக்கிறது வந்து கொஞ்சம் அதிகமாக தான் காமிக்கும். காரணம் ஒன்றும் கிடையாது, நேற்று நான் ஒரு ஸ்ட்ரைக்கை தப்பாக க்ளோஸ் பண்ணியிருந்தேன். அதனால் MTM எல்லாம் உள்ளே போயிருச்சு. ஸோ கன்சோலுக்கு போயிருச்சு அந்த ப்ராஃபிட் எல்லாம். ஸோ அதனால தான் அப்படி காமிக்குது. ஆல்மோஸ்ட் நான் புக் பண்ணது வந்து ஒரு 70 கிட்ட ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்கேன். அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைனஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு 40-45 கிட்ட லாஸ் புக் பண்ணனே வச்சுப்போம். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு 45 கிட்ட லாஸ் ஆக்சுவலாக சொல்லணும்னா புக் பண்ணியிருக்கேன். பேங்க் நிஃப்டியில் சும்மா ரேஷியோஸ் போட்டு டைம் பாஸ் பண்ணியிருந்தேன். அதில் ஒன்றும் பெருசாக வரல. ஏன்னா மார்க்கெட் சடனாக மூவ் ஆனனால அதில் ஒன்றும் பிடிக்கிறதுக்கு ஒன்றும் பெருசாக கிடையாது. அதுக்கப்புறம் ஒரு சின்னூண்டு பொசிஷன் எடுத்திருக்கேன். கடைசியில் நிஃப்டியை பை பண்ணிட்டு கரண்ட் வீக்கு சென்செக்ஸில் கரண்ட் வீக்கில் செல் பண்ணி வச்சுருக்கேன் ஓடிஎம்ஸை. ஸோ இது எப்படி போகுதுன்றத பார்க்கணும். இது சும்மா தான் ஆக்சுவலி. பட் எனக்கு தெரிஞ்சு இந்த வீக்கில் லாஸ்ட் வெள்ளிக்கிழமை ஒரு இன்ட்ராடே சென்செக்ஸில் ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 40-45,000 ரூபா விட்டேன்னு நினைக்கிறேன். இதுவும் அப்படி இப்படி ஒரு 45,000 50,000 ஆல்மோஸ்ட்டு ஒரு 1 எல்லுக்கிட்டேயே இந்த வீக் லாஸு. அப்படி இப்படி பொசிஷனை நியூட்ரலாகவே ஓட்டிகிட்டு இருந்தேன். ஆல்மோஸ்ட்டு விட்ட லாஸ்லாம் கவர் பண்ணி கொஞ்சம் கெயினுக்கு வந்திருந்தேன். இப்போ திரும்பி எனக்கு தெரிஞ்சு இந்த இயர் லாஸ்ட்டில் போயிட்டேன்னு நினைக்கிறேன். ஆல்மோஸ்ட் ஒரு 1% கிட்ட லாஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திரும்பி தான் பார்க்கணும். நெக்ஸ்ட்டு 4 மந்த் இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பொறுமையாக தான் போய் ஆகணும். எனக்கு தெரிஞ்சு எந்த டைரெக்ஷனில் போனாலும் சரி, நான் இந்த கேலண்டரே வந்து இந்த வீக்கு சுவர் ஷாட்டு ப்ராஃபிட் வரும்ன்ற மாதிரி ஒரு அசம்ஷனில் தான் எடுத்தேன். பட் மார்க்கெட்டு திடீர்னு நான் எடுத்த அன்றைக்கே 500 பாயிண்ட் ஏறிடுச்சு. அடுத்த நாள் திரும்பி ஒரு 300 point gap up Monday. So கண்டினியூஸாக நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது ஒன்று, நடந்தது ஒன்றுன்ற மாதிரி இருந்துச்சு. But still okay, manageable loss தான். ஆல்மோஸ்ட் மார்க்கெட் ஒரு 700 பாயிண்ட் கிட்டே ஏறிடுச்சு, 600 700 பாயிண்ட்டு. பட் ஸ்டில் மேனேஜ் பண்ண முடிஞ்சிருச்சு. 50,000 ரூபா லாஸ்ட்டில் க்ளோஸ் பண்ண முடிஞ்சிருச்சு. இது ஃபஸ்ட்டு கேஸு. பட் ஸ்டில் இருந்தாலும் நம்ம ரிஸ்க் எடுக்கும் போது மார்க்கெட் இந்த மாதிரி காலை வாரி விட்டுருது. ஸோ வெயிட் பண்ணி தான் பொறுமையாக தான் ரிஸ்க் எடுக்கணும். இதுக்கு மேலே 4 மாதத்தில் எவ்வளோ பண்ண முடியும்னு தெரியல. பட் ஸ்டில் இருந்தாலும் லைக் எக்ஸ்பெக்டட் வந்து எப்பயுமே நம்ம பாசிட்டிவாக நல்லா பர்ஃபார்ம் பண்ணோம் தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம். பட் அவுட்கம் என்ன வேணா இருந்தாலும் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும், வேறு ஒன்றும் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு பார்ப்போம் எப்படி போகுதுன்னு. இப்போதைக்கு இந்த இயரே -1% இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு 4 மந்த்ஸில் மிஞ்சி போனால் 4% பிடிச்சி க்ரீனில் வந்தாலே பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது இப்போ இருக்க கண்டிஷன்ஸு. மார்க்கெட்ஸில் நிறைய சேஞ்ச் ஆகிருக்கு. சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா இன்றைக்கி கூட பார்த்திங்க அப்படின்னா கால் சைடில் மார்க்கெட் லைட்டாக 100 பாயிண்ட் தான் மூவ் ஆகுது. 18 ரூபா ப்ரீமியம் அசால்ட்டாக 60 ரூபா 70 ரூபாய்க்கு போகுது. ஸோ அந்தளவுக்கு நிஃப்டியே மூவ் ஆகுது. மோஸ்ட்லி முடிஞ்ச அளவுக்கு க்ளோஸ் டு எக்ஸ்பைரி இருக்க ஸ்ட்ரைக்ஸை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணுன்ற மாதிரி தான் தெரியுது இப்போ இருக்க கண்டிஷனுக்கு. இல்லை அப்படின்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் ட்ரேட் பண்ணணும். பார்ப்போம். இப்போதைக்கு எதுவும் பெருசாக இல்லை. நாளைக்கு பொசிஷன் எடுப்பேனான்னு தெரில. நாளைக்கு எண்ட் ஆஃப் the டேயில் நெக்ஸ்ட் வீக் பொசிஷன் எடுக்கிற ஐடியாவில் தான் இருக்கேன். நாளைக்கு எண்ட் ஆஃப் the டேயில் பெரிய லிக்விடிட்டி இல்லை அப்படின்னா நாளன்னைக்கு காலைல தான் எடுப்பேன். கண்டிப்பாக நான் பொசிஷன் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிடுவேன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.